அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பதிவை மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க, கண்டிப்பாக பலனுள்ளதாக இருக்கும். பொதுவாக பெண்கள் வந்துட்டு தங்கள் தாய் வீட்டுக்கு போகிறாங்கன்னா திரும்ப வரும்போது தாய் பாசத்தின் காரணமாக சில பொருட்களை கொடுத்து விடுவார் மகளுக்குன்ட்டு. அப்படி சில பொருட்களை கொடுத்தாலும் வாங்கக்கூடாது அப்படின்னு இருக்கு, எடுத்து வரக்கூடாதுன்னு இருக்கு. அதை தான் என்னன்னு பார்க்குறோம். பூஜை சாமான்களை எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கூர்மையான ஆயுதங்கள் எதுவாயினும் அதை எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லப்படும். முறம், துடைப்பம், இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படிங்கிறதையும் சேர்த்து நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதில் ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சீயக்காய் எண்ணெய், இந்த எண்ணெய் வந்து எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி, தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், எதுவாக இருந்தாலும் சரி, வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர வேண்டாம். வீட்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பெண்ணுக்கு கொடுத்து விடனா கூட கொடுத்து விட வேண்டாம். அதுலேயும் குறிப்பாக நல்லெண்ணெயை கொடுத்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப அந்த மகளுக்கும் அந்த குடும்பத்துக்கும் இடையே உள்ள உறவை வந்து பாதிக்கக்கூடியதாக இருந்துவிடும் அப்படிங்கிற காரணத்தினால அதை பொதுவாக சொல்லுவாங்க. இன்னும் இதில் அடுத்து இந்த கூர்மையான ஆயுதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இரும்பு சாமான்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லப்படும். கத்தியாக இருக்கட்டும், கத்திரிக்கோலாக இருக்கட்டும், ஊசியாக இருக்கட்டும், அருகால்மனையாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் சரி கொண்டு வர வேண்டாம். அது உறவிலே ஒரு விரிசலை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்துவிடும் அப்படிங்கிறனால அதெல்லாம் தவிர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முறம், அது பிளாஸ்டிக் மரமாக இருந்தாலும் சரி, மூங்கில் மரமாக இருந்தாலும் சரி, அதை வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லப்படும். அதே போல தான் உலக்கை, அதையும் நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இதில் குறிப்பாக சொல்லப்போனால் பூஜை பொருட்கள் வீட்டில் தொடர்ந்து நம்ம பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது அந்த பொருளை வந்து கொடுத்து விடக்கூடாது. சாமி படமாக இருக்கலாம், சாமி விக்கிரகமாக இருக்கலாம், அல்லது பஞ்சபாத்திரமாக இருக்கலாம். பூஜை அறையிலே பயன்படுத்தக்கூடிய எந்த பொருட்களாக இருந்தாலும் பயன்படுத்திய பொருளை எடுத்து பெண்ணுக்கு கொடுத்து விடக்கூடாது அப்படிங்கிறது ஐதீகம். அது ஒரு என்ன சொல்றதுன்னா மகாலட்சுமி கடாட்சத்தை தாரை வார்ப்பது போல அப்படின்னு சொல்லுவாங்க. பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு அதை கொடுக்க வேண்டாம். வாங்கி கொடுக்கறதா இருந்தால் புது புது பொருட்களாக வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் அதில் உள்ள ஐதீகமும் கூட. அதனால் அதை பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த துடைப்பம் புதுசாக வேணால் வாங்கி, அதுவுமே தவிர்த்துக்கிறது நல்லது. புதுசாக வேணால் வாங்கி கொடுக்கலாமே தவிர சும்மா இப்போ தான் வாங்கணும், 2 நாள் தான் கூட்டினேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதையெல்லாம் கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்கள் அப்படின்னு சொல்லப்படும். பூஜை அறையில் பயன்படுத்துறது எல்லாமே லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்கள் தான். ஏன் பெண்ணுக்கு தானே கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம நினச்சாலுமே கூட அதை தவிர்த்துக்கிறது நல்லது. புதுசாக வாங்கி தந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்லப்படும். இப்போ இதில் ரொம்ப முக்கியமாக தெரியல, நான் வாங்கிட்டேன், இல்லை வாங்கணும்னு நினைக்கிறேன், எங்கள் அம்மா வீடு தானே அப்படின்னு நினச்சா கூட ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கலாம். என்னென்னா, கொடுக்கும்போது அதுக்குண்டான பணத்தை கொடுத்து வாங்குவது அப்படிங்கிறது அதற்கு ஒரு தீர்வாகத்தான் இருக்கும். அது ஆனால் முழுசாக இருக்கணும். இப்போ நான் கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு 5 ரூபா காசை கொடுத்துட்டு ஒரு 1 லட்ச ரூபா பொருளை தூக்கிட்டு வந்தால் அது கணக்கு கிடையாது, அதற்கு ஈடானதாக இருக்காது. நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதுக்கான விலை என்னவோ அதை கொடுத்து விட்டு வாங்கலாம். அப்படி விலை கொடுத்தும் எடுத்து வரக்கூடாதது அப்படின்னு பார்த்தோம்னா எண்ணெய், சீயக்காய், உலக்க, அதே போல் பார்த்திங்கன்னா பொறி, இதெல்லாம் வந்துட்டு எக்காரணத்தை கொண்டும் நம்ம அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டே வரக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே. கண்டிப்பாக பலனுள்ளதாக இருந்திருக்கும். சில விஷயங்களை தவிர்ப்பது நல்லது தானே. ஒரு விஷயத்தை செய்துவிட்டு மனஸ்தாபம் வருகிறது அல்லது ஒரு குழப்பம் வருகிறது அப்படிங்கிறத தாண்டி இதையெல்லாம் எடுத்துகிட்டு வரதை தவிர்த்துக்கிட்டாலும், இல்லை பெண்கள் தங்கள் வீட்டிலிருந்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டு கொண்டு போய் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க அப்படிங்கும் போதும் அப்போ கூட இதெல்லாம் தவிர்த்துக்கிறது தான் நல்லது. சில விஷயங்கள் அந்யூன்யமாக இருக்கிறவர்களும் பிரச்சனை இல்லை. ஒரு காலகட்டத்தில் மன கசப்பு வரும்போது இது எல்லாமே பிரச்சனைகளாக மாறிவிடும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வந்து எடுத்து வருவதோ அல்லது கொண்டு போய் கொடுக்கறதையோ தவிர்த்துக்கிறது நல்லது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக பலனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.